மயிலாடும் பாரு பக்கத்திலே ஓடு அழகு ஓவியம்மா, பட்டிக்காடு சிரிக்கும் பாருங்கம்மா. பொழுது வெயிலில கொட்டி கொட்டி கவிதை வரணுமா. மயிலாடும் பாரு பக்கத்திலே ஓடு அழகு ஓவியம்மா, பட்டிக்காடு சிரிக்கும் பாருங்கம்மா. பொழுது வெயிலிலே கொட்டி கொட்டி கவிதை வரணுமா. துள்ளி ஓடும் முயலுக்குத்தான் காது குத்தி பாப்பமா, நான் கமல் போட்டு பாப்பமா. துள்ளி ஓடும் முயலுக்குத்தான் காது குத்தி பாப்பமா, நான் கமல் போட்டு பாப்பமா. தத்தி நடக்கும் குட்ட வாத்தி நடந்திட பழக்கம் மச்சான், நடவண்டி தரட்டுமா. ஒற்றை காலிலே ஒற்றை காலிலே நிற்கும் அழகி பேசும் வார்த்தையே நானும் தரட்டுமா.
வாழ்க.
ரெட்ட ஜட பிச்சரித்தி ரெட்ட தர தருவோமா. வாயிலான தீவானில் எல்லாம் கொஞ்ச வேணும் பத்திரமா. மூக்கு சேவந்த பச்சை கிளி உனக்கு என்ன தாகமானா தண்ணி வாங்கி தரமா. மூக்கு செவந்த பச்சை கிளி உனக்கு என்ன தாகமானா தண்ணி வாங்கி தரமா. காத்து கிடக்கும் பச்சை கிளி உனக்கு என்ன தாகமானா தண்ணி வாங்கி தரமா. ஒற்றை காலிலே நிற்கும் அழகி பேசும் வார்த்தையே நானும் தரட்டுமா. ரெட்ட ஜட பிச்செடுத்தி ரெட்ட ஜட பின்னுவமா. வாயிலான தீவானில் எல்லாம் கொஞ்ச வேணும் பத்திரமா. ஆஹா, வணக்கம். நான் யார்? இந்த பாதாள இலங்கை ஆளக்கூடிய மயில்ராவனுக்கு மகையாக அதிரூபாவதி என்று பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வந்து வருகிறேன். ஆனால் தினமும் என்னுடைய தந்தையை சந்திப்பது வழக்கம். அதற்கு முன்பதாக என் கூட வருவானே அழகு எங்குதான் போயிருக்கிறான் தெரியல. டே பையா, டேய் ஆய் மாட இல்லடா, இரவானோ.
ஹாய் மேடம். என்ன ஆ என்ன?
டேய் என்னடா என்ன வந்தா கூப்பிட்டு அந்த மாதிரி திமிரா வர? நான் யாருடா உனக்கு?
ஐயோ இளவரசி
இளவரசி அம்மா கூப்பிட்டா எப்படி வரணும்?
பயந்துக்கு மாறினா
நீ எப்படி வந்த?
நம்ம அது மாதிரியா படிக்கிறோம்.
எது மாதிரி பழகி இருக்கிறோம்?
சின்ன வயசுலேருந்தே நாம ரெண்டு பேரும் ஒன்னா தானே
ஆமாண்டா, சின்ன வயசுல இருந்தே நம்ம ரெண்டு பேரும் அப்படியா பழகுறோம்.
ஆ என்ன காவல்கார மாரி நினைக்கிறியா?
நினைக்கலடா.
நான் கூட பிறந்த பருப்பு மாரி இல்லையா உனக்கு?
கூட பிறந்த பிறப்பு மாதிரி.
பிறப்பு மாதிரி.
ஆமாண்டா.
ஆ ஆ
டே அழகி, ஆன தினமும் நாம் எங்கே செல்வது வழக்கம்?
ஆமா.
டே அழகான மலர்வனச்சோலை சென்று விட்டு அதன் பிறகு என்னுடைய தந்தை சந்திப்பது வழக்கம் அல்லவா?
ம் ம் ஆமா.
இன்று ஏண்டா உனக்கு காலதாமதம்? எங்க போயிட்டு வந்த? என்ன ஆச்சு?
அரசாப்பில் இருக்கிறது ஒரே ஒரே ஆள் எத்தனை வேலைக்கு பார்க்க முடியும்?
ஆ லேட்டா போயிடுச்சு.
அது முடிச்சு வரத்தான் லேட்டாக போச்சு. ஆ ஆ
டேய் என்னடா சொல்ற? அதுக்குதான் லேட் ஆயிடுச்சா?
ஆ ஐயோ அதெல்லாம் போனா போதுமா.
வேற எதுவும் கிடையாதா? ஆ
என் குடும்ப விஷயத்தையே உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன்.
என்ன?
நீ வேற நோண்டி நோண்டி கேட்டுங்கிற. என் குடும்ப விஷயம் என்னோட போட்டேன்னு நினச்சேன்.
ஆமாண்டா, என்ன விஷயம்?
எங்கள் வீட்டில் பெருத்த துரோகம் பண்ணிட்டாங்க எனக்கு.
என்ன துரோகம்?
நானும் எங்கள் தங்கச்சி ரெண்டே ரெண்டு பேர் தான் எங்கள் வீட்டில்.
ரெண்டே ரெண்டு பேரு தான்.
வயது போனால் போதும் பேக்கத்தி தோல் மேலே மாட்டி கூத்தாட வந்துடுறேன்.
நீ நாடகாட வந்துடுற.
நாடகம் கிடையாது, கூத்தாடுறதுக்கு தான்.
சரி, ஏதோ ஒண்ணு.
ஒரு நாள் வீடியோ பார்க்குறேன், கும்பல் கும்பலாக நிற்கிறாங்க, மந்த மந்தையாக நிற்கிறாங்க, தேப்ப தேப்பா நிற்கிறாங்க, அங்கங்க நிற்கிறாங்க, இங்கங்க நிற்கிறாங்க.
ஆ நிக்கிறாங்க நிக்கிறாங்க நிக்கிறாங்க. ஆ நிக்கிறாங்க.
எல்லாரும் நீக்கிட்டு பார்க்குறேன்.
டேய் எங்கடா நீக்கிட்டு பாக்குற? டேய் வீட்டுல எல்லாத்தையும் நீக்கிட்டு பாக்குற.
வீட்டுலமா நீக்கிட்டு பார்க்குறேன், பச்சை தென்னங்கத்து கட்டுறானுங்க, வேப்பில கட்டுறானுங்க, நொச்சில் சொருகுறானுங்க.
அப்படி தெளிவா சொல்லு. கட்டுறாங்க கட்டுறாங்க. டேய் எங்க சொல்லுறாங்க?
நீ ஏமா கைவரத்தில் இருக்கிற வீட்டு இறவத்துல அங்கே சொருவிக்கிறாங்க.
கைவாமன் அந்த பக்கமா காட்டுற.
இதெல்லாம் கூட போனா போகுது.
போனா போகட்டும்.
நான் பார்க்காத பொருளை நீ தான் பார்க்குறேன்.
என்ன பொருள்?
இட்லி சுட்டு போடுறாங்க, டிப்பன் சுட்டு போடுறாங்க, வடை சுட்டு போடுறாங்க, தோசை சுட்டு போடுறாங்க, வாய் பாய சுட்டு போடுறாங்க.
ஆ டேய் ஆ ஆ டேய் இட்லி சுட்டு போடுறாங்க, டிஃபன் சுட்டு போடுறாங்க, வடை சுட்டு போடுறாங்க, தோசை சுட்டு போடுறாங்க. வாழைப்பழத்தை எப்படிடா சுட்டு போடுவாங்க?
ஐயோ புட்டு போடுறாங்கம்மா, புட்டு அதெல்லாம் கிடையாது.
அப்படி தெளிவா சொல்லு.
அது அதுவெல்லாம் போனாலும் போதுமா.
ஆ போகட்டும்.
இன்னொன்று அதிசயமா தராங்க, நல்லெண்ணெய், முட்டை, வெல்லம், இது மூந்து கொய்ப்பி தங்கச்சிக்கு தராங்க.
என்னது? ஆ முட்டை போட பொட்டை சொல்லுடா. குழப்பி எங்க வீட்டுல?
வீட்டிலம்மா, வீட்டு மூத்தம்மா நாயகர்னு தின்ன மேலே தான் உட்காருவது, அழுகிறது இல்லாமல் போயிட்டேன்.
நான் ஆ உட்கார வச்சு
எங்க வீட்டு ஆட்டுக்கு ஒரு பக்கமாக உட்கார வச்சு, அடா பச்சை தென்னுங்கத்தான் நம்ம தகுதி கிடைக்கல. ஒரு காஞ்ச பணம் வாழை கட்டி ஒரு கே ஒரு அடை சுட்டுக்கிறோம்ல.
கிடைக்கல கட்டி டே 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 முட்டை துணை போட்ட. டே கூறு கட்ட குக்கரு இங்க வாழ. அப்படி எதுக்கு செய்யறாங்க இவ்வளவும்?
ஆ ஆ
உன்னுடைய தங்கச்சி இருக்கிறாளே, அவ வயசுக்கு வந்துட்டாடா.
ஆ என்னதா யாரை கேட்டு வயசுக்கு வந்தா?
வயசுக்கு வந்துட்டா.
அவ உங்க எங்க தலைவர் கட்டு வந்தாலா, இல்லை கம்பெனி வாஜர் கட்டு வந்தாலா, ஒரு அண்ணன் என்ன கட்டு வந்தாலும் அவசியத்துக்கு வரும் அவசியத்துக்கு போகலாம்.
யார கேட்கணும்?
ஒரு வாரத்தை அண்ணன் நான் வர வயசு வர பண்ணா சொல்லி தான் வாரி கைதுன்னு சொல்லியிருக்க மாட்டான்.
ஒரு இதெல்லாம் இந்த ஊர் தலைவர், இந்த ஊர் நாட்டாமக்காரு, இந்த ஊர் நம்பரு, இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்களை எல்லாரும் கேட்டுன்னு வரதாடா அது.
ஆனா ஒரு பெரிய மனுஷன் கேட்டு வரணுமா எதுவுமே? ஆ ஆ
டேய் அப்படி சொன்னாதான் உனக்கு புரியல. உன்னுடைய தங்கச்சி பெரிய மனுஷியா இருக்கிறாடா, பெரிய மனுஷியா இருக்கிறா.
நான் என்ன லூசா? நான் இல்ல நான் லூசா இல்ல நீ லூசா?
என்னடா ஏன்டா?
வீட்டுக்கு தளிச்ச போல நான் தான் நான் தான் முதல்ல பிறந்தேன். வீட்டுக்கு பெரிய மனுஷன் நான் தான். நான் இருக்கும்போது தங்கச்சி அப்படி பெரிய மனுஷி ஆவான்?
டேய், அப்படி சொன்னாலும் உனக்கு தெரியல.
ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு கல்யாண வயசுன்னா
உன்னுடைய தங்கச்சி கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டா. கல்யாண வயசை எட்டிட்டாடா. டேய், ஒரு பெண்ணுக்கு வர வேண்டியது எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவ சின்ன வயசுல இருந்து ஒரு திருமண வயதை எட்டிட்டா, பருவம் வந்துட்டா.
ம் பருவம் வந்துட்டா, கல்யாண பருவம்.
ஆமாட்டா, கல்யாணம் பண்ணி வை சீக்கிரமா பார்த்து.
அட போமா, நீ வேற ஏன் சும்மா வெறுப்பேத்துங்கிற?
ஏன்டா ஏன்டா ஏன்டா?
பருவம் எங்களுக்கு தெரியாது எப்போ வரும்னு.
எப்போ வரும்?
இல்லை பருவம் எங்களுக்கு தெரியாதான்னு கேட்குற.
எப்ப வரும்?
அம்மா சொன்னா பாஞ்சு நாள் தான் பருவம் வரும், பதினஞ்சு நாள் பருவம் வரும்னு எல்லாருக்குமே தெரியும்.
அம்மா கழிச்சு தெரியும்.
இது அம்மாக்கு மூணாயிரம் அளவுக்கு பண்ணிக்கிறானுப்பா.
டேய், நான் எந்த பருவத்தை சொல்றேன், நீ எந்த பருவத்தை சொல்ற? காலையில காலையில வேணும் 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 கேட்டு வாங்கிக்கிறேன். டேய் அழகி, அனைவருமே செல்வது எங்கே?
ஏம்மா
என்னடா என்னாச்சு?
ரத்த வாசனை ரத்தகத்தை வருத்த பாரு.
இப்படி வா, இப்படி வா, வரும் பாரு. இப்ப எங்க வருது? எங்க எங்கடா வருது ரத்தம்? எங்க வருது? எங்க வருது? டேய் அழகி, அனைதினமும் செல்வது எங்கே?
ஓ ஆமாம் மேம், ஆமாம் மேம்.
அழகா ஆடி பாடிக்கிட்டே அப்பா கிட்ட போகணும்டா. எப்படி தெரியுமா?
எப்படியா?
டேய், நான் தூங்கியே வெகு நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
ஆ
ஆனதே எனக்கு நான் தூங்கியே வெகு நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது. பால்மேனியும் ரெண்டு நூலானது, அதுவே எனக்கு ஒரு தாகம் வந்தது. குழந்தைகள் கூட குமாரிகள் ஆட பஞ்ச பாரதம் தேடுதோ, பழைய பாரதம் ஓடுதோ. வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் நமக்கென காமதேவனே. வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் நமக்கென காமதேவனே. செம்பாங்கையும் தெருக்கூட்டையும் திகைத்தான் நமக்கென வாயுநாதனே. குழந்தைகள் கூட குமரிகள் ஆட பஞ்ச பாரதம் தேடுதோ, பழைய பாரதம் ஓடுதோ. ஆ யாரு நம்முடைய
அப்பா
எங்கடா மகளே?
புண்ணு வருது.
உன்னா
ஏய்
ஒண்ணுங்க மேம்.
யாரு?
அழகு, நம்முடைய தந்தை எங்கடா இருக்கிறாரு?
இங்கிலீஷே அம்மா, இங்கிலீஷே.
யாருடா?
இளவரசி.
இளவரசி இளவரசி இளவரசி
காலை காலையில வேணும் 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 வேணும்னா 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 கேளு, வேணும்னா கேளு.
இளவரசி இளவரசி.
அப்பா அப்பா
ஏய், என் மகன் கோபக்காரிடா.
ஆ இன்னொரு அரை மணி நேரத்துக்கு தெரியும் பொண்ணுங்க அது.
அப்பா, பாதம் பணிந்தி மலர் பாதம் பணிந்தி பாதம் பணிந்தி மலர் பாதம் பணிந்தி மல்லிகை முல்லை மல்லிகை முல்லை மலர்களை எடுத்து பாதம் பணிந்தி மலர் பாதம் பணிந்தி.
ஒண்ணு பாரு,
என் மகன்டா, என் மகன்.
ஆசை என்னும் ஓர் வழி வந்த பாச மலர் கூட்டம், ஆசை என்னும் நீர் வழி நடந்து பாச போராட்டம். ஆசை என்னும் ஓர் வழி வந்து பாச மலர் கூட்டம், ஆசை என்னும் நீர் வழி நடந்து பாச போராட்டம்.
ஒண்ணு ஒண்ணு
நீயும் நானும் ஓர் வழி நின்று நீங்கள் தானே காவிய சிந்து.
என்ன சொல்லுது?
நீயும் நானும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது. பாதம் பணிந்தே மலர் பாதம் பணிந்தே நல்வழி நடந்திட நாள் தினம் போற்றிட உமது பாதத்திலே.
அழகா பாடுது பாருங்க.
டேய், பள்ளி சாலையிலே கற்றுக் கொடுத்த பாடங்கள்
நல்வழி நடந்திட நாள் தினம் போற்றிட உமது பாதத்திலே சிந்தும் வேர்வையில் சிகமும் காத்திட உங்கள் பாதத்திலே. நீயும் நானும் ஓர் வழி நின்று நீங்கள் தானே காவிய சிந்து. பாட்டு நல்லா சொல்லுங்கப்பா.
பாடவேணும் காவடி
நீரும் நானும் ஓர் வழி நின்று நீங்கள் தானே காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது. பாதம் பணிந்தேன், பல பாதம் பணிந்தேன். அப்பா, உங்களுடைய ஆசை மகளை வாழ்த்துங்கள் அப்பா, வாழ்த்துங்கள்.
மகளே, தீர்காயுசு பவ, தீர்காயுசு பவ.
அப்படியா?
பாத்துமா.
டே அழகு, நீயும் என்ன வாழ்த்துடா, நீயும் என்ன வாழ்த்துடா.
ஓ என்னது? நானும் ஒண்ணுமா?
ஆமாண்டா.
என்ன ஏய்
பார்த்து ஒண்ணு பார்த்துங்க.
என்னத்த விட போறடா? டே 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 டே, அதெல்லாம் ஆம்பளைங்க சொல்லணும்.
வாழ்த்து
ஆ சரி, காலை வந்து காலை வந்து
காலல்.
எங்க எந்த காலில்?
ஆசீர்வாதம் பண்ணல.
டேய், வாழ்த்துன்னு சொன்னா நல்லா இருன்னு சொன்னா போதும்.
அதனால ஏன் அப்படியே வாழ்த்துனா தானே?
கண்ணே பேர் என்னது?
என்ன?
டேய் டேய் கண்ணேவா?
அதிரூபாவதி.
ஆ
அதிரவாவதியா? நீ பத்தும் பெத்து ஆறு செத்து ரெண்டை வச்சு குடும்பம் பண்ணு போ.
பத்தும் பெத்து ஆறு செத்து.
டேய் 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 முண்டோகோதி, என்னடா சொல்ற?
அப்பா கொஞ்சம் இப்படி வாயா.
பதினாறு செல்வங்கள்.
பத்து பெத்து ஆறு செத்து ரெண்டு வித்து ரெண்டு எட்டை வச்சு குடும்பம் பண்ணுன்னு சரியா சொல்லணும்.
ஆ ரெண்டு வித்து ரெண்டு வச்சு குடும்பம் பண்ணிக்கோ. நான் வாழ்த்த மாட்டேன் இனிமே யாருக்கு.
அப்பா, என்னை அவசர அவசரமாக அழைத்த காரணம் என்னவோ?
அம்மா
அப்பா தூக்க மாட்டிக்கு போறாராம்.
அழகான மலர்வள சோலையில் ஆடி பாடி கொண்டிருந்தேன்.
டேய் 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 என்னது?
அப்பா தூக்க மாட்டிக்கு போறாராம்.
அடா பாவி, எத்தனை நாளா காத்திருந்த?
அவனுக்கு என்னடா அப்பா தூக்க மாட்டீங்கன்னா நீ எங்க போற? இப்படி வா, இப்படி வா.
டேய்
அப்பா தூக்க மாட்டீங்கன்னா நீ எங்க கூப்பிடுற?
உள்ள உள்ள வாஜார் கூப்பிடுறாரு.
இப்படி வா. எங்க கூப்பிடுறாரு?
இந்த வர வாஜார்.
அப்பா, மலர்வனத்தில் அழகாக ஆடி பாடிக்கொண்டிருந்தேன்.
மகளே,
என்னை அவசர அவசரமாக அழைத்தது என்ன காரணமோ?
பெண் குலத்தின் பொன் விளக்காக திகழும் மங்கையே திலகமே.
அப்பா
அம்மா,
பொண்ணு மேல கை வைக்காத, எனக்கு ஒரு மூடாகுதுல்ல.
சொல்லுங்க. ஏய், என்னுடைய
என்னது?
பொண்ணு மேல
டேய், நான் பெற்றெடுத்த மகள்டா, என்
அப்பா என் மேல கை வைக்காம வேற
சின்ன வயசுல சின்ன வயசுல நான் தான் வச்சுங்கிறேன்.
அன்பு மகள். எப்படி
எங்க வச்சுங்கிற?
ஐயோ
எதுக்கு வச்சுக்கிற?
எங்கடா வச்சுங்கிற?
சின்ன சின்ன குழந்தைல நான் தான் தூக்கி வளர்த்துங்கிறேன்.
ஆமா, அப்ப என்ன கேட்ட?
அப்படி தெளிவா சொல்லு.
ஐயோ ஐயோ குழந்தை ஓடி வரும், குழந்தை ஓடி அம்மாண்ணா ஓடி வரும், குடு குடு குடுன்னு வரும்.
ஓடேன்னா ஓடேறும், ஓடேறும் வரும்.
வரும்.
பெல்லா குடுமாண்ணா போறோம். அப்படியே குத்து குத்தா குத்து குத்தா அள்ளி தரோம்.
ஆ
எங்கடா
இப்ப இப்ப வர வர நீ பெல்லா கொடுக்க மாட்டேன்ற.
எங்க கொடுக்குறது? டேய், சின்ன வயசுல நடந்த கதையெல்லாம் இப்ப சொல்லுவாங்களா? அதெல்லாம் சொல்லலாமா? வெளியில சொன்னா என்ன அசிங்கமா நினைக்க மாட்டாங்க.
டேய், எதை எப்போ கேட்கறது வரமுறையே இல்லையாடா.
எனக்கு எப்பவுமே குழந்தைதாங்க அது.
ஆ, அது என்னமோ உண்மைதான்.
ஆ ஆ
மகளே, பெண்குலத்தின் பொன்விளக்காக திகழ மங்கையர் திலகமே மகளே, நீ சந்தோஷமா இருக்கண்டா.
அப்பா சொல்லுங்க, சொல்லுங்கப்பா. அப்பா அப்பா, நான் யார்? உங்களுடைய மகள் அல்லவா? எனக்கு என்ன சந்தோஷத்தில் குறை? என்னுடைய தாய் இருந்த பிறகு எனக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும், என் உடன் பிறந்த அண்ணன் இல்லாவிட்டாலும் அண்ணனுக்கு அண்ணனாகவும் என்னை வளர்த்தது நீங்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு என்ன குறை இருக்க போகிறது அப்பா?
மகளே, உன்னை பார்க்கும் பொழுது உங்க அம்மாவை அப்படியே பார்க்கிற மாதிரி இருக்குமா.
அப்பா அப்பா,
அதுக்காக தாலி கட்டி கூட பண்ணலாம்.
என்னுடைய தாயை பார்க்குற மாதிரி தாலி கட்டி குடும்பம் பண்றதுக்கு வந்துக்கிறாங்க.
ஏய், இத என் மனைவி பார்த்திருந்தா எவ்வளவு சந்தோஷப்படுவா தெரியுமா?
ஆமாங்க.
அதை நினைச்சு நான் வருந்தேன். தாலி கட்டி நான் குடும்பம் பண்றதா? அப்பனும் முன்னும் தாலி கட்டுறதா?
டேய், வாங்குறதெல்லாம் எங்க வைக்கிற?
உண்ட கோதி.
ஓ கொட்டை பின்னாடி வைக்கிற நல்லா வேலை அள்ளி போட்டு போங்க.
அப்பா, நான் அழகாக விளையாடி கொண்டிருந்தேன் அழகுடன்.
மகளே,
என்னை எதற்காக அவசர அவசரமாக அழைத்தீர்கள்?
ஆமா, சந்தோஷமான செய்தி.
என்ன செய்தி அப்பா?
ஏன் கண்ணே நீ வாழணும், அதை என்னாலும் நான் பார்க்கணும்.
பாட்டு பாடுறியாமா?
ஏன் கண்ணே நீ வாழணும், என்னாலும் நான் பார்க்கணும். பூமாலையை நீ சூடணும், என்னாலும் நல்வாழ்த்து நான் கூறணும். ஏன் கண்ணே நீ மகளே, வானத்தில் ஏறி நீ பறந்தாலும் வார்த்தையில் நெஞ்சம் மாறாதம்மா. வானத்தில் ஏறி நீ பறந்தாலும் வார்த்தையில் நெஞ்சம் மாறாதம்மா. கோட்டையிலே உன் கொடி பறந்தாலும் கொடியவள் என்ற பெயர் எடுக்காதம்மா. ஏன் கண்ணே நீ அம்மா. என்னடா
இப்பதான்
நானும் என்னுடைய அப்பாவும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்பதான் கதாநாயகன் கதாநாயகன் வந்துக்கிறாங்க, ஜோடி காதல் டூட் பண்ணிக்கிறாங்க.
யாரு யாரு?
யார் யார் கதாநாயகன், யார் கதாநாயகன்? நீ என்ன பண்ற? என்னது அது?
என்னது
என்னது அது? என்னது அது? என்னது அது?
கொட்ட கொட்ட தோன்றா.
கால் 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 கால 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 என்னது அது? சாப்பிடுறியா? என்ன
ஏ உன் பங்கு உள்ளே வச்சிருவா.
வச்சிரியா?
வச்சுக்கிறேம்மா கவர்ல.
அப்பா எதற்காக என்ன அழைத்தீர்கள் என்று கடைசி வரையும் சொல்லவே இல்லையே.
மகளே, இப்பொழுது சின்ன குழந்தை பருவெல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ஆ
முடிஞ்சிச்சு இப்போ.
அப்படியா?
காலா காலத்தில் உனக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா?
என்ன
திருமணத்தை செய்து அழகு பார்க்கணும்.
ஆ அவள்தான்
திருமணமா?
ஆமா,
அவள்தான் முடிஞ்சு போச்சு.
அப்படின்னா என்னதுப்பா?
நீ டேய்,
அப்படின்னா என்னது?
ஓ என்னது?
என் மகளுக்கு பத்தியா அது கூட தெரியலடா. நீ கூட இருந்து சொல்லி கொடுப்பியா?
டேய் அழகு, அப்பா என்னமோ சொல்றாரு, அப்படின்னா என்னதுடா?
ஓ
திருமணம்னா என்னன்னு சொல்லி கொடுறா.
கல்யாணம் தெரியாது?
தெரியாதுடா.
அடி திட்டு பையனுக்கு பிறந்தது.
யாரு என்ன சொல்ற?
இல்ல இந்த காலத்துல தெரியாம இருக்குது பாரு குழந்தை.
ஏய், அவ சின்ன அறியாதவடா, தெரியாதவ, சொல்லிக் கொடு.
அந்த பையனை கேட்டு பாரு, லவ் என்னன்னு காலைல என்னன்னு கூட்டு போடுவோம் அந்த பையனை.
யாரடா அந்த பையனையா?
ம்
டேய் அந்த பையனை கேட்டா சொல்லுவானா?
கொட்டா பின்னாடி கூப்பிட்டோம் போயிட்டு வந்துடுவேன் தான்.
என்னத்துக்கு என்னத்துக்கு என்னத்துக்குடா?
ஆனா கல்யாணத்தை பத்தி சொல்லி தருதுங்க.
ஆ, சீக்கிரம் சொல்லு.
டே அழகு, அப்படின்னா எப்படிடா இருக்கும்?
ஓ கல்யாணம்னா நம்ம பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது.
டே அழகு, கல்யாணம்னா நீட்டா இருக்குமா, இல்ல குட்டியா இருக்குமா, இல்ல கட்டியா இருக்குமா, இல்ல உருட்டையா இருக்குமாடா?
ஆ ஆ ம் ம் ஏம்மா கல்யாணம்னா நீட்டாகவும் இருக்காது, குட்டியாகவும் இருக்காது, கட்டியாகவும் இருக்காது.
ஆ ஆ அப்புறம் ஆ இல்லையடா, சாப்பிட்றமே.
நம்ம வெண்டைக்காய் பார்த்துக்கிறா, வெண்டைக்காய் ஆ அது மாதிரி தான் இருக்கும்.
ஆ என்னடா சொல்ற?
ஈஸி.
அதுவா கல்யாணம்?
ஆ இங்க வா சொல்லி தர மாறேன்.
எப்படிடா சொல்லுடா?
நானே கல்யாணம் பண்ணுறோம் அப்புறம்.
ஐ என்னத்தா
இங்கே வாங்க, கல்யாணம்னா ஈஸி மேம்.
ஏய்,
இந்த பாரு, ஃபஸ்ட்டில் திருமணம்.
எப்படிடா? ம் திருமணம் இதே திரும்பிட்டு இதே தானா?
ம் அதே தான் திருமணம். ஐயோயோ என்ன எந்த கம்மியாட்டி உனக்கு பேத்து போட்டிருப்பானா?
என்னடா
எந்த எந்த தமிழ்நாட்டியா?
யாரா? டே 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 டே
ஆனால் நீங்கள் வேறங்க. இந்த பாரு, கல்யாணம்னா ஒன்றும் கிடையாது.
என்னடா? ஒன்னும் கிடையாது.
காலைல இங்கே நாடகம் ஆடி முடிச்சிடுறோம்.
நாளை காலை முடிச்சிடுறான், ஆறுனிக்கு போயிடுறான், சேத்பட்டு போலாம்டா.
முடிஞ்ச உடனே நம்ம ஆரணிக்கு போயிடுறோம். போகிற வழியிலே உன் செருப்பு அறுந்து போகுது.
சரி, எங்கேயோ போறீங்க.
நாங்கள் போகிறது ஆரணி தானே.
சரி ஆ அறுந்து போயிடுது.
உன் செருப்பு அறுந்து போகுது. அங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கடை வரையிலும் நடந்து போகிறேன்.
கடை வரைக்கும் நடந்து போறேன்.
கார்த்திகை மாதம் ஒரே வெயில்,
கார்த்திகை மா டே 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 கார்த்திகை மாசத்துல வெயில் அடிக்குது,
கார்த்தி மாசம் வெயில
சித்திரை மாதம் ஒரே வெயில் நடந்து போய்ங்கிற.
நடந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
கால் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
சுடும்.
டே டே காலை கிழிய வைக்க முடியாது,
அதுக்காக
தக்காளி பழம் மாதிரி கொழுத்து போயிருக்கும்.
திக்கு திக்கு திக்குன்னு எரியும்.
அதுவும் என் மகன்.
எரியும், அப்படியே சுடும்.
செருப்பு ம் செருப்பு கடைக்கு போயிடுற.
ஆ போயிடுறேன், ஒரு ஜோடி செருப்பு வாங்குறேன்.
புதுசாக ஒரு ஒரு செருப்பு வாங்குற. ஃபர்ஸ்டில் போட்டால் எப்படி போவோம்?
டேய் அப்படியே சும்மா செருப்பை புதுசுல போட்டோம்னா வச்சுக்க, அப்படியே டைட்டா உள்ள போண்டா.
ம் ரெண்டு வாட்டி போட்டு எடுத்தா அதான் கல்யாணம் போ.
ம் லூசா போண்டா.
டேய் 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 டேய், இது ஏடா சொல்றது?
டேய் வாடாங்க.
கல்யாணத்துக்கு இதுவா விளக்கம்? டேய்
நான் உன்னை கல்யாணத்தை கேட்டா எங்க குடும்பத்தை எடுத்துட்டு போய் செருப்பு செருப்பு கடையில விடலாமா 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 விடலாமா? இப்படி வேற ஒரே ஒரே உற்சாகமா கிடையாது தான். உனக்கு திருமணம் திருமணம்னா என்னன்னு தெரியுமா தெரியாதா?
டேய்,
வாடா. நீ அழுவாதடா, நீ அழுதா எனக்கு கண்ணுல தண்ணியா வருதுடா.
எம்மா எனக்கு கூட வருதும்மா, கண்ணு தாங்க வலி தாங்க முடியல.
எங்க அப்படி தெளிவா சொல்லுடா. ஆ என்ன சொல்ற?
ம் ஐயோ ம் ஒரு அரை மணி நேரம் போகிறதுக்கு யாருக்கு ஒத்தி அடிக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
காலையில பணம் பணம் வாங்குறிய, பொத்தி எடுத்துக்க. ஏன் டேய் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா.
டேய், திருமணம்னா உனக்கு சொல்ல தெரியல,
அப்பா
ஆமாங்க.
நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா என்னப்பா?
மகளே, இல்லறம் என்று சொல்லக்கூடியவள் பிறந்த இடத்திலிருந்து புகுந்த வீடு செல்ல வேண்டும்.
அப்படியா?
ஒரு ஆடவனை பார்த்து உனக்கு ஏற்றவனா, உன் மனதுக்கு பிடித்தவனா, இதயத்திலே நிறைந்தவனா, உனக்கேற்றவனா அவனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு திருமணம் செய்து அழகு பார்க்கணும்.
போது நிறுத்துங்கப்பா.
ஏம்மா?
எனக்கு என்ன வயசாயிடுச்சு?
ஆ
இப்பதான் பதினஞ்சு முடிஞ்சு பதினாறு வயசு ஆகுது. நானும் கல்லூரியில படிக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு போய் திருமணம் சொல்றீங்க, அதெல்லாம் வேண்டாப்பா. என் மனசுக்கு பிடிக்கும் வர நான் திருமணம் எல்லாம் செஞ்சுக்க மாட்டேன். அது மட்டும் கிடையாது, நீங்கள் மட்டும் தன்னந்தனிமையில இருக்கிறீங்க.
ஆ ஆ
உங்களை விட்டுட்டு நான் வேற ஒரு ஆடவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகணுமா? அதெல்லாம் என்னால முடியாதுப்பா.
பெண்ணா பிறந்தா புகுந்த வீடு போய்த்தாமா ஆகணும்.
அப்பா, என்னுடைய மனதுக்கு பிடித்தவர் என்னுடைய கண்ணுக்கு தெரியும் வரை நான் உங்களுடவே இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ காலம் வரும்போது சொல்றேன்.
அப்படி யாராவது பிடிச்சிருந்தா நான் உங்ககிட்ட சொல்றேன்ப்பா. ஆமாப்பா, நான் ஆமாப்பா படிக்க போறேன்.
சரி ஆமா, இப்ப என்ன செய்ய போற? படிக்க போற. படிக்கணும். டேய், படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இப்பொழுது மலர்வனம் போக போறேன்ப்பா. ஆமாப்பா
எந்த ஒரு பெண்ணும் படிச்சுட்டா இந்த உலகத்துல எதையும் சாதிக்கலாம்.
ஆமாப்பா.
அம்மா, நீ படிக்க போகும்போது அடுத்த ஆடவனை பார்த்தா நிமிர்ந்து பார்க்க கூடாது, காலை பார்த்துக்கிட்டே போகணும்.
எப்பா எப்படிப்பா போகணும்? அப்பா
உன் கட்டவரலே இப்ப கவனிக்கணும்.
அப்படியா?
அடுத்தவன் பார்த்து உன்னை சந்தேகப்படக்கூடாது, வேற விதமா பேசக்கூடாது.
அப்பா
ஆமா, கட்ட விரல் தான் பார்த்துக்கு போகணும்.
அப்பா நான் யார்?
ஆ யாரு?
உங்களுடைய மகள் அல்லவா?
அதானே.
நான் எப்படி தெரியுமா நடப்பேன்?
ஆ ஆ
அப்பா நான் குனிந்த தலை நிமிராத.
ஏண்டா டேய் டேய் டேய், எனக்கு ஒரு சந்தேகம்.
தப்பாரி அம்மா. ஆ என்ன என்ன
ஆ ஏன்னா தெருக்கூத்து நடக்கிற இடத்த இட்டு போய் பார்த்தியா? வேடிக்கை பார்த்தீங்களா?
நேற்று போய் பார்த்தோமா நாங்கள்?
எப்படி
நம்ம நாடகம் பாதி ஆட்டி முடிச்சுட்டு நாங்கள் போய் பார்த்தோம்.
அதை பார்த்து வந்தீங்களா?
ம்
எங்க போனோம் எங்க போனோம்?
அதனால தான் என் மகள் அப்படி நடக்கிறாளா?
இதோ பாரு, கட்டை விரல் தான் பார்த்துக்கோ.
ஆ
அப்பா சொல்றது மு முறை பிரகாரம் கேட்கணும்.
கேட்கணும்.
கட்டை விரல் தான் பார்த்துக்கு போகணும்.
டேய் டேய் பார்க்க மாட்டேன்டா.
எதிர் யார் வந்தாலும் பார்க்கக்கூடாது. அப்பத்தான் யார் வந்தாலும் இடிச்சிட்டு போயினே இருக்க முடியும்.
இச்சிட்டா
இடிச்சிட்டு.
இடிச்சிட்டு போடா, எதனா சொல்ல மாட்டாங்க.
எது? ஏய், காதல் கிதல் பேச்சு கிடமில்ல.
டேய் ஓ ஓ
டேய் அப்பா கோபக்காரரு.
ஆ ஆ ஜாக்கிரதை.
இந்த லவ்வுக்கு வெள்ளம் பிடிக்காது அப்பாவுக்கு.
ஆமாண்டா.
அப்படியே லவ் பண்ணாலும் அப்பாவுக்கு தெரியாம பண்ணு.
தெரிஞ்சு பண்ணாங்க என்ன பண்ற? தெரிஞ்சு பண்ணாங்க ஏண்டா அடிப்பட்ட பாம்பு மீண்டும் வித்த கண்டுபிடிங்க.
டேய் அழகி,
அதான் கோபக்காரரு பண்ணான்னு சொல்லிங்கிறேன்.
அதுக்கு தாண்டா நான் உன்னை கூடயே வச்சிட்டு இருக்கிறேன். எதுக்கு?
எதுக்கு?
எல்லா விஷயத்தையும் எனக்கு சொல்லி தருவிடா, நல்ல விஷயத்தை அனைத்தும்.
சத்தியமா என் கூடயே இரு.
ஆ
எண்ணி பத்தே மாசத்துல உன்னை முன்னு கொண்டாடுறேன்.
ஆமா, இவர் முன்னுக்கு கொண்டாந்து எனக்கு பேரனோ பேத்தி இவரு சம்பாதிச்சு கொடுப்பாரு, அதை நான் வாங்கிக்கணும்.
எங்க கொண்டு வரா? அப்பா இவன் கூட பேசிட்டு தான் நேரம் போவதே தெரியாது. நீங்களும் அரண்மனைக்கு செல்ல வேண்டும், நானும் மலர்வனத்துக்கு போக வேண்டும். சீக்கிரமா போயிட்டு வாங்கப்பா.
மகளே ஜாக்கிரதை, படிப்புல கண்ணோட்டம் இருக்கணும்.
அப்பா அப்படியே ஆகட்டும்.
உனக்கு ஏதாவது திருமணம் என்ற ஆசை வந்தா என்கிட்ட சொல்லு, நீயா முடிவெடுக்க கூடாது.
வந்தா அப்படியே ஆகட்டும்பா. நானா முடிவு எடுக்க மாட்டேன்பா. அப்படியே ஆகட்டும்.
ஜாக்கிரதை, இவன் தேவையான கேட்டுப்பார், அதன் பிறகு நான் சம்மதம் கொடுத்தா உனக்கு திருமணம்.
சரிங்கப்பா. சரி, நீங்க போயிட்டு வாங்க.
சென்று வா, சென்று வா, வரமா.
நீங்க போயிட்டு வாங்கப்பா. சரிப்பா, போயிட்டு வாங்க. ஆஹா, என்னுடைய தந்தையிடத்தில் எப்படியோ சொல்லி சமாளிச்சாச்சு. இருந்தாலும் எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அத்தை, அவர் பெத்து வச்சுக்கிறது ஒரே ஒரு மகன். எங்க தான் போறாரு என்னதான் பண்றாருன்னு தெரியல. ஆனா தினமும் நாங்கள் இருவரும் சந்திப்பது இந்த இடம் தான். இன்னைக்கு நான் முதல்ல வந்துட்டேன், அவர் வரவே இல்லை. அத்தா அத்தா, ஐயோ ஆண்டவா ஆண்டவா, அத்தா அம்மா. நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே.